2024 மே 5ஆம் தேதிக்கான இரவு 9 மணி வானிலை ஆய்வறிக்கை. நம்ம மதிய அறிக்கை ஒன்று சமர்ப்பிக்கப்பட்ட நிலையில் தற்பொழுது மதிய அறிக்கையின்படியே சிறப்பாக, மிகவும் சிறப்பாக மழைப்பொழிவு என்பது துல்லியமாக எந்த மாவட்டங்களுக்கு அறிவிக்கப்பட்டதோ அந்த மாவட்டங்களுக்கெல்லாம் ஆங்காங்கே ஆங்காங்கே சில மாவட்டங்களில் பரவலாக, அதாவது தென் மாவட்டங்களின் உள்பகுதிகள், திருநெல்வேலிக்கு வடக்கு பகுதி, தூத்துக்குடி மாவட்டம், அதே போன்று திண்டுக்கல் மாவட்டம், பழனி சுற்றுவட்டார பகுதி, உசிலம்பட்டி, பழனி, கொடைக்கானல் மலைப்பகுதிகள், அதே போன்று விருதுநகர் மாவட்டத்தின் ஓரிரு இடங்கள், சாத்தூர் பகுதிகள், சாத்தூர் பகுதியில் 2 முறை மழை பெய்தது சாத்தூர் பகுதி. அதே போன்று உள் மாவட்டங்களின் திருச்சி பகுதியின் மேற்கு பகுதி, துறையூர் உள்ளிட்ட பகுதி, மணப்பாறை உள்ளிட்ட பகுதி, கரூர் மாவட்டத்தின் மாயனூர் பகுதியில் ஆலங்கட்டி மழைப்பொழிவு, அதே போன்று பல இடங்களில் மழைப்பொழிவானது ஒதுக்கி ஒதுக்கி கொண்டு பெய்து கொண்டிருக்கிறது. ஆனால் ஒரு ஏமாற்றம் என்னவென்றால் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் கோயம்புத்தூர், ஈரோடு, நாமக்கல் இந்த பகுதியில் உள்ளவர்களுக்கு ஒரு ஏமாற்றம் என்னவென்றால் இன்றைக்கான கோடை மழை கடந்த 2-3 நாட்களாக பெய்து வந்த மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் பெய்த மழை இன்று இல்லை, நேற்று பெய்த அளவுக்கு இன்று இல்லை. என்ன காரணம் என்றால் வடமேற்கு வெப்பக்காற்றானது உள் மாவட்டங்களில் குவியலை ஏற்படுத்தி பிறகு வட கிழக்கு திசை நோக்கி, அதாவது மகாராஷ்டிராவிற்கு மத்திய பகுதியில் கிழக்கு திசை நோக்கி விசாகப்பட்டினம் அருகே திசை மாறி காற்றின் போக்கு திசை மாறி கொண்டுள்ளது. அதன் காரணமாக மழைப்பொழிவானது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் மழைப்பொழிவானது தொடங்கவில்லை. ஆனால் தற்பொழுது அந்த காற்றின் திசை மாற்றம் விடுபட்டு கொண்டிருக்கிறது மெல்ல. அதாவது கிழக்கு நோக்கி சென்று கொண்டிருந்த வடமேற்கு வெப்பக்காற்று தெற்கு நோக்கியாக சற்று திசை மாறி இருக்குது. இதன் காரணமாக நள்ளிரவு அதிகாலைக்குள் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு எட்டி பிடிக்கும். கண்டிப்பாக சேலம், ஈரோடு, கரூர், கோவை, திருப்பூர் மாவட்டங்களுக்கு கண்டிப்பாக ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி மழைப்பொழிவு கொடுக்கும் என்ற நம்பிக்கையுடன் இருப்போம். அதே போன்று உள் மாவட்டங்களில் தற்பொழுது பெய்து கொண்டிருக்கக்கூடிய மழைப்பொழிவானது மெல்ல வடமேற்காக நகர்ந்து வடகிழக்காக நகர்ந்து மழைப்பொழிவானது பெரம்பலூர் மாவட்டத்திற்கு தெற்கு பகுதியில் செயலிழந்து விடும் என எதிர்பார்க்கப்படுது. இருந்தாலும் தற்பொழுது மேகம் வலுவாக இருப்பதன் காரணமாக ஆங்காங்கே ஆங்காங்கே மிதமான தூறலுடன் நினைக்கக்கூடிய மழைப்பொழிவானது புதுக்கோட்டை வரை எட்டி பிடிக்கலாம். மீண்டும் ஒரு அறிவிக்கிறேன். சேலம், ஈரோடு, நாமக்கல், கரூர் மாவட்டத்தின் வடக்கு பகுதி, கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு இந்த மாவட்டங்களுக்கு, தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த மாவட்டங்களுக்கு கண்டிப்பாக மழைப்பொழிவானது நள்ளிரவுக்குள் எட்டி பிடிக்கும். இதுதான் இன்றைக்கான சிறப்பு அறிக்கையாக வழங்கப்படுகிறது. ஆக இதனை கருத்தில் கொண்டு உங்களுடைய பணிகளை செய்து முடியுங்கள். நன்றி. காலை அறிக்கையில் சந்திப்போம்.